ஏண்டா பள்ளிக்கூடம் போய் படிச்சுட்டு வாங்கடா, குரங்கு மாதிரி குதிச்சு சுத்தி சுத்தி ஆடி கொள்ளாதே தந்துடுறீங்க. என்னடா பையன் நீங்க? நீ விடுவேன், நீ விட்டதுக்கப்புறம் உப்பரை படுக்க வச்சு ஒரு மிதி மிதிக்கிறேன். அப்பதான் புனைதான் சரியா போகும். போட போட மோசமா பண்றையே தம்பி. ஏதோ எனக்கு கொரோனா நீ தெரிஞ்சுன்னா தப்பிச்ச, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? குட்டி கண்ணாடிக்க வேண்டியது, தாவ வேண்டியது, குதிக்க வேண்டியது, பார்க்க வேண்டியது, இதுதான். ஒன்று வரல, ரெண்டு நெட்ட வரல, மூணு நெட்ட வந்துருச்சு. Very good. கண்ணா, இதை டப்புன்னு குடிச்சிடு. மிளகா விதை, சீரகம், வெந்தயம் போட்டுருக்குது. வயிற்றுல முடி இருந்தா கூட வந்துடும். குடி, டப்புன்னு குடிங்க. குடிச்சிட்டு குடிச்சு ஆனால் குடி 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 படப்பட குடிச்சேன். இன்னும் குடிங்க, குடி கொஞ்சம் குடிங்க. குடி குடி, அவ்வளோ. Very good. தம்பி, இனிமேல் பள்ளிக்கூடம் போய் விளையாடுங்க, தப்பு கிடையாது. குட்டி கண்ணாடிக்கிறது, ஓடுறது ஓடியாது, பார்த்து விளையாடுங்க, சரியா? நன்றி சொல்லிடுங்க. நன்றிங்க. அடுத்த வீடியோட சந்திக்கலாம்.